கீரையை சாப்பிடாதவங்களுக்கு இந்த சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் பசங்களுக்கு இந்த சாதம் லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துங்க, ரொம்ப கம்மியாக இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் கூடவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நெய் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம், நம்மளோட விருப்பம் தான். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து ஓரளவுக்கு செவந்து வர டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு கடுகு. இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் ஒரு 50 கிராம் வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா கடலைப்பருப்பு கூடவே நீங்கள் அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து வறுத்த வேர்க்கடலைன்றதுனால கடைசியாக சேர்க்குறேன். வேர்க்கடலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே 4 காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் வாசனைக்காக தான். கூடவே ஒரு 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாகவே சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு 3 சிட்டிக்கு அளவு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியிலேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு நான் வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரைஸ் வந்து நீங்கள் எந்த கீரையில் வேணாலும் செய்யலாம். அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அதே போல் வெந்தயக்கீரை, எல்லா கீரையிலுமே செய்யலாம். இதே போல் பொடியை நறுக்கிடுங்க. இப்போ நம்ம கீரை சேர்த்துடலாம். கீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கீரை வேகிறதுக்காக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கங்க, அதிகமாக தெளிக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த அளவுக்கு கலந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும். பாருங்கம்மா, 2 நிமிஷம் விட்டுருக்கோம், நம்ம பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டாக போச்சு பாருங்க. இப்போ அடுப்பு தீ வந்து ஃபுல்லாகவே குறைச்சிடுங்க. இந்த சாதம் எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். ஆனால் வந்து வடிக்கிறது மட்டும் நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து இந்த அளவுக்கு உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கும் போதே கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வடிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கிளறும் போது கிரேவி அதிகமாக இருந்ததுனால சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அப்போ கம்மியாக போட்டோம். ஏன்னா வெங்காயம் தக்காளியில் உப்பு ஏறிடுச்சுன்னா நல்லா இருக்காது, உப்பு கரிக்கும். அதனால் இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பவுடரில் இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரைஸ் உடையாத இப்படி தூக்கி போட்டு கிளறுங்க. அதே போல் வெள்ளை சாதம் இல்லாத அளவுக்கு நல்லா கிரேவியோட கலந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துருங்க. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான கீரை சாதம் ரெடி.